பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு.
இது என்ன, இது கொஞ்சம் ஹாப்பியான ஃபேமிலியா இருக்கே. மாமியாரும் பொண்டாட்டியும் சேர்ந்து மாப்பிள்ளை அடிப்பாங்க போல இருக்குதே.
அதெல்லாம் கேட்காதீங்க அத்தை. அத்தை அத்தை அத்தை, அவங்க பேச கேட்காதீங்க அத்தை.
இந்த பாருமா, இந்த மாதிரி மருமக நம்ம கிட்ட ஆசையா மகள் மாதிரி இருக்கிற நம்ம கிட்ட பேசுவாளுங்க. ஆனா இதெல்லாம் வெறும் நடிப்பு. சும்மா எங்களை வைக்க வேண்டிய இடத்துல தான் நம்ம வைக்கணும். எப்படி சர்வெண்ட்லாம் வரலன்னா இவங்கள எல்லா வேலையும் செய்ய விடணும். இதே மாதிரி பாசம் காட்டி நடிச்சு அவங்கள நம்ம ஏமாத்தணும். புரிஞ்சுக்கோ, இல்லைன்னா நம்ம தலையில மிளகா அரைப்பாளுங்க. புரிஞ்சுதா?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
அத்தை, நான் அத்தை தங்கமயில, உங்க தங்கமயில அத்தை.
இந்த பாருமா, அவங்க சொல்றதெல்லாம் சரிதான், இருந்தாலும் நான் சொல்றது கேட்டுக்கோ.
தங்கம் இப்ப பித்தளை ஆயிடுச்சு.
இந்த கேரட் எடுத்து போய் சாதம் கொடுக்கறது வைக்கிறதெல்லாம் சரி வராது பாப்பா. எப்ப பார்த்தா இது பண்றது பிடிக்கல, புரியுதா? நீ இதை பழகி விட்டு தேவையில்லாம என் பிள்ளையும் தேவையில்லாம கெடுத்து நிற்காத, பாத்துக்கோ.
ஓஹோ, போட்டியா போட்டியா காம்படிஷனா? இப்ப சொல்ற மாகாப்பா இந்த ஷோல எழுதி வச்சுக்கோங்க. ஏழுக்கு அப்புறம் எட்டு, என்னைக்கும் மருமக தான் கெத்து.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்க தானேப்பா கெத்து.
ஆமா பாத்தியா, கொஞ்ச நேரத்துல எப்படி புத்திய காமிச்சிட்டாங்கன்ட்டு.
நம்மள சொல்றாங்க இவங்க.
சூப்பர் Star
பார் பார்,
அடி ஆத்தி,
பாட்டு காவாலா, இந்த மருமகளுக்கே சவாலா?
அப்படி வா, நம்ம போடலாம் சவால. என்ன நினைச்சு இந்த கோமதிய?
பாக்கலாமா?
யார் இந்த கோமதி?
கோமதி கோமத்தின போங்க, அதான் வேணான்னு சொல்லிட்டீங்களே. இந்த தங்கமயில அந்த பக்கம் போய் நம்ம வின் பண்றோமா? நீ தான்மா என்னோட காம்படிஷன், நீ வாமா.
அதுக்குள்ள வந்த உடனே எப்படி பேசுறாளுங்க,
என்னப்பா இது, நீ கேட்க மாட்டே உங்க அம்மாவை இப்படி பேசுறாங்கன்னு?
ஹாய், அமைதியா இருங்க ரெண்டு பேரும்.
ஆ
யாருங்க யார் அமைதியா இருக்க சொல்றீங்க நீங்க?
எப்படி சண்டைக்கு வரா பாத்தியா?
இவங்கெல்லாம் ஒரு மாமியாரா? நல்லா இருந்த குடும்பத்தை நல்லா நாசமாக்கிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
இங்க பாருங்க, மருமகளா இருந்து ஒரு மாமியாரை வந்து இல்லீகலா இரிட்டேட் பண்ணக்கூடாது, ஓகேவா? எதுவாக இருந்தாலும் லீகலா பண்ணுங்க. நீங்க அங்க போங்க. மேடம், நீங்க ரெண்டு பேரும் அங்க போங்க. அஞ்சு லட்ச ரூபா ஜெயிக்கிறோம், நம்ம மூணு பேரும் பேங்காக் போறோம்.
வாங்க
போ.
ஆ
வாங்க.
ஆமா ஆமா, பேங்காக் போறோம்.
அப்படியாப்பா? போலாம் போலாம்.
ஹாய், போங்க.
Okay baby, bye.
அஞ்சு லட்ச ரூபா ஜெயிக்கிறோம், ராமேஸ்வரம் போறோம். போங்க.